Hello English learners, welcome back to today's session. இன்னைக்கு இங்கிலீஷ் இதுதான் சீரீஸ்ல நம்ம பார்க்க போற சென்டென்சஸ் இதுதான். நான் கத்தரிக்காய் சாப்பிடுகிற ஒவ்வொரு முறையும் என் கை அரிக்கிறது. நான் பீஸா சாப்பிடுகிற ஒவ்வொரு முறையும் எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கிறது. அவன் ரெஸ்டாரண்ட் போகிற ஒவ்வொரு முறையும் அதே தான் ஆர்டர் செய்கிறான். இந்த சென்டென்சஸ் எல்லாம் these are the sentences most commonly used ஏன்னா டெய்லி லைஃப். நம்ம என்ன சொல்லுவோம், சொல்லுவோம்ல, நான் கத்திரிக்காய் சாப்பிட்ற ஒவ்வொரு முறையும், ஒவ்வொரு தடவையும், ஒவ்வொரு டைமும் அப்படின்னு தான் சொல்லுவோம். நான் கத்திரிக்காய் சாப்பிட்ற ஒவ்வொரு டைமும் என்னோட கை வந்து அரிக்குது. சில பேருக்கு அந்த இச்சிங் ப்ராப்ளம் இருக்கும். கையில வந்து அலர்ஜி ஆகி கை என்ன ஆகும், இச்சிங் ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த சென்டென்ஸ் எல்லாம் நம்ம சொல்லுவோம். நான் பீஸா சாப்பிட்ற ஒவ்வொரு தடவையும் ஓகே எனக்கு வாந்தி வர மாதிரியே இருக்கு, அதனால நான் சாப்பிட மாட்டேன், வாந்தி வர மாதிரி இருக்கிறது. அதனால சில ஃபுட்டு வந்து சில பேருக்கு வந்து அலர்ஜியா இருக்கும். இப்போ அந்த டயத்துல என்ன சொல்லுவோம், இந்த மாதிரி சென்டென்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ அவன் எப்போ ஹோட்டல் போனாலும் அல்லது ரெஸ்டாரண்ட் போனாலும் ஒவ்வொரு தடவையும் அதே தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றான், அதே தான், வேற எதையுமே சாப்பிட மாட்டான், அதே தான் ஆர்டர் செய்கிறான் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? இந்த மாதிரி சென்டென்சஸை எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது? ரொம்ப பெருசா இருக்கே. So I'm not able to make such long sentences, I'm not able to speak such long sentences அப்படின்னு நினைக்கிறீங்களா? No, this is so simple. பார்க்க லாங்கா இருக்கும், சோ சிம்பிள். இது ரொம்ப, இதுல இருக்கிற எல்லா சென்டென்சஸும் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரியும். ஓகேயா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதை எப்படி கம்பைன் பண்ணி சென்டென்ஸாக மேக் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், இன்னைக்கு லெசனில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்கான நிறையா சென்டென்சஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணுது. Okay, come let's get start. நான் கத்திரிக்காய் சாப்பிடுகிற ஒவ்வொரு முறையும் என் கை அரிக்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து இதுல இருந்து இதுவரை சென்டென்ஸ். ஸோ நீங்க இதுல என்ன பண்ணணும், நான் கத்திரிக்காய் சாப்பிடுகிறேன் அப்படின்னு மாத்திக்கோங்க. ஓகே, அப்படிங்கிறது எப்படி சொல்லுவீங்க? நான் கத்தரிக்காய் சாப்பிடுகிறேன் என்ன சொல்லுவீங்க? இதுல இருந்து இது வரைக்கும் ஒரு சென்டென்ஸ் நான் சொல்லிட்டேன், இது தனி சென்டென்ஸ் மாதிரி. ஓகேயா? ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், செகண்ட் சென்டென்ஸ். ஓகேயா? நான் கத்தரிக்காய் சாப்பிடுகிறேன் ஒவ்வொரு முறைக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் எவ்ரி டைம் அப்படிங்கிற வேர்ட், ஒவ்வொரு முறை, எவ்ரி டைம் நான் கத்திரிக்காய் சாப்பிடுகிறேன் என்ன சொல்லுவீங்க? நானுக்கு வந்து ஐ, சாப்பிடுகிறேன் ப்ரெசன்ட் டென்ஸ் தானே, I eat brinjal.
brinjal. Okay, அப்போ சென்டென்ஸ் எப்படி வரும்? என் கை அரிக்கிறது. இதுக்கு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். My hands, ஏன்னா கை ரெண்டும் தானே அரிக்கும் இல்லையா? நீங்க ஏதோ ஒன்று அலர்ஜியா இருக்கு அப்படின்னா my hands, நம்முடைய கை என்ன செய்யும்? இச் my feel ஆகும். என்ன மாதிரி ஃபீல் ஆகும்? My hands feel itchy. Itchy அப்படின்னா என் கை அரிக்கிறதுக்கு English translation my hands feel itchy. My hands feel itchy. Feel அப்படிங்கிறது இந்த இச்சி வந்து அரிக்கிறதாய் ஃபீல், அதாவது உணர்றது, இதெல்லாம் வந்து ஒரு சென்சேஷன் இல்லையா? அதனால நம்ம ஃபீல் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி தான் அந்த உணர்வுகளை சொல்லுவோம். ஓகேயா? My hands feel itchy present டென்ஸ்ல. அப்ப இந்த சென்டென்ஸ் ஹோலாவே ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் இருக்கு. ஸோ சிம்பிள் தானே. அப்ப சென்டென்ஸ் முதல்ல எப்படி வரும் தெரியுமா? எவ்ரி டைமும் முதல்ல கொண்டு வாங்க. எவ்ரி டைம், எவ்ரி டைம். அடுத்த சப்ஜெக்ட் என்ன? I. I, okay, eat brinjal, brinjal, comma. Every time I eat brinjal, my hands, அதை அப்படியே கொண்டு வந்துருங்க. My hands feel itchy. Itchy அப்படின்னா அரிக்கி அப்படின்னு அர்த்தம். ஓகே, நான் கத்தரிக்காய் சாப்பிடுகிற ஒவ்வொரு முறையும் என் கை அரிக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கான translation every time I eat brinjal my hands feel itchy. Every time I eat brinjal my hands feel itchy. எப்படி வரும்? Every time I eat brinjal my hands feel itchy அப்படின்னா நான் கத்தரிக்காய் சாப்பிடுகிற ஒவ்வொரு முறையும் என் கை அரிக்கிறது. ஸோ சிம்பிள்ல இந்த எவ்ரி டைம் தான் வந்துச்சு. மற்ற எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச சென்டென்ஸ் தானே, ரொம்ப கஷ்டம் இல்லைல்ல. எவ்வளோ லாங்கான சென்டென்ஸ் இந்த மாதிரி கிடைச்சாலும் நீங்க பேசலாம். ஓகேயா? ஸோ இந்த வீடியோக்கு அப்புறம், இந்த லெசனுக்கு அப்புறம் you are going to make as many sentences as possible. I'm sure, I'm 100%, I'm certain. Okay, எனக்கு உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இந்த மாதிரி சென்டென்ஸை நீங்கள் உங்கள் டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ணலாம் நிறைய நிறைய நிறைய. Every time I eat brinjal my hands feel itchy. நான் கத்திரிக்காய் சாப்பிடுகிற ஒவ்வொரு முறையும் என் கை அரிக்கிறது. அதற்கான டிரான்ஸ்லேஷன் இதுதான். இதிலிருந்து இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், இது செகண்ட் சென்டென்ஸ் அப்படின்னு எடுத்துக்கோங்க. Okay, got it? Shall we move to the next sentence? நான் பீட்சா சாப்பிடுகிற ஒவ்வொரு முறையும் எனக்கு வாந்தி வர்ற மாதிரி இருக்கு. இப்போ இதுல இருந்து இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கிறதுங்க அப்படிங்கிறது செகண்ட் சென்டென்ஸ். சரியா? இந்த ஒவ்வொரு முறைக்கும் நீங்க என்ன போடுவீங்க? எவ்ரி டைம், எவ்ரி டைம் அப்படிதானே? நான் அப்படிங்கிறது ஐ, சாப்பிடுகிறேன் அப்படின்னு மாத்துவீங்க இல்லையா? நான் சாப்பிடுகிறேன் அப்படின்னு மாத்துவீங்க. பீட்சாக்கு பீட்சா தான்.
நான் சாப்பிடுகிற அப்படிங்கிறத நான் சாப்பிடுகிறேன்னு மாத்துவீங்க. அப்ப என்ன வரும்? ஈட். ஓகே ஓகே, இந்த எனக்கு அப்படிங்கிறது மீலாம் வராது. வாந்தி வர்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல ஃபீல் லைக் அப்படின்னு சொல்லணும். வாந்திக்கு வந்து வாமிட்டிங், வாமிட்டிங் அப்படின்னு சொல்லுவீங்க. எனக்கு அப்படிங்கிறதுக்கு மீன்லாம் போடக்கூடாது, ஐன்னு தான் போடணும். ஓகேயா? அப்போ இதோட சென்டென்ஸ் எப்படி வந்து டிரான்ஸ்லேட் பண்ணலாம்னு பார்க்கலாமா? எவ்ரி டைம், ஒவ்வொரு முறையும் முதல்ல கொண்டு வாங்க. Every time, next I eat pizza கொண்டு வாங்க. I eat pizza, pizza I feel like vomiting. I feel like vomiting. இதாங்க டிரான்ஸ்லேஷன். ஸோ சிம்பிள்ல. நான் பீஸா சாப்பிடுகிற ஒவ்வொரு முறையும் எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுக்கு every time I eat pizza I feel vomiting அப்படின்னா நான் பீஸா சாப்பிடுகிற ஒவ்வொரு முறையும் எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கு. Okay, every time I eat pizza I feel like vomiting. Simple தானே? இந்த சென்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு? கஷ்டமாவா இருக்கு? சிம்பிளா தானே இருக்கு? Okay, shall we move to the next sentence? இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ்க்கு போலாமா? ஓகே. அவன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிற ஒவ்வொரு முறையும் அவன் அதையே ஆர்டர் செய்கிறான். ஆக்சுவலி நம்ம தமிழுக்காண்டி நான் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஆக்சுவல் ப்ரொனன்சியேஷன் ரெஸ்டாரண்ட், ரெஸ்டாரண்ட். இந்த டா வந்து வராது, ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லி நீங்க ப்ரொனன்சியேட் பண்ணணும். Okay, restaurant. அப்போ சிலவங்க என்ன பண்ணுவாங்க, எப்போ ரெஸ்டாரண்ட் ஒவ்வொரு தடவை போனாலுமே டிஃப்ரெண்டா எதையுமே ட்ரை பண்ண மாட்டாங்க. அவங்க எப்பவும் யூஸ்வலா சாப்பிட்றது தான் சாப்பிடுவாங்க. சரியா? அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா. ஸோ எவ்ரிபடி is different இல்லையா? சரி, இந்த சென்டென்ஸை எப்படி இங்கிலீஷ்ல மேக் பண்றதுன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு முறையும் இதுல இருந்து இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், இதுல இருந்து இதுவரை செகண்ட் சென்டென்ஸ், அப்படிதானே? அப்போ அவன் ரெஸ்டாரண்ட்டுக்கு, சாரி ரெஸ்டாரண்ட், அவன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிற ஒவ்வொரு முறையும் அவன் அதையே ஆர்டர் செய்கிறான். அப்போ ஒவ்வொரு முறையும் அப்படிங்கிறதுக்கு என்ன translation? Every time. Every time. ஒவ்வொரு முறைக்கும் என்ன? எவ்ரி டைம். அவன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறான் அப்படின்னு மாத்திக்கோங்க. ஓகே, ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறான். அவனுக்கு வந்து ஹீயா போகிறான் அப்படிங்கிறது V1 pharma. கோ வருமா கோஸ் வருமா? கோஸ் வரும். ஏன்னா ஹீங்கிறது தேர்ட் பர்சன் சிங்குலர். இதை ப்ரெசன்ட் டென்ஸை சொல்லும்போது வேர்போட எஸ் சேர்ப்போம். அப்போ கோஸ். ரெஸ்டாரண்ட், ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படின்னா டு. ஓகே, இந்த இடத்துல the restaurant அப்படின்னு மென்ஷன் பண்ணணும். The restaurant எப்படி சொல்லணும்? The restaurant. அவன் அப்படிங்கிறதுக்கு ஹி.
அதையே அப்படிங்கிறதுக்கு the same thing அப்படின்னு சொல்லணும் இந்த இடத்துல. The same thing, ஒரே விஷயம், அதே விஷயம், அதே பொருள். ஓகே, ஆர்டர் செய்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஆர்டர் தான், எஸ் சேர்த்துக்கணும், ஏன்னா தேர்ட் பர்சன் சிங்குலர் இல்லையா? அப்போ சென்டென்ஸ் எப்படி வரும் சொல்லுங்க, எப்படி வரும்? Every time, every time he goes to the restaurant. இந்த இடத்துல கு அப்படின்னு வந்ததுனால டூ வந்திருக்கு, சரியா? Every time he goes to the restaurant எப்படி சொல்லணும்? ரெஸ்டாரண்ட் அப்படி கிடையாது, restaurant. Restaurant. Every time he goes to the restaurant, he orders the same thing. He orders the same thing. Okay, got it? புரியுதா? அவன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிற ஒவ்வொரு முறையும் அவன் அதையே ஆர்டர் செய்கிறான் அப்படிங்கிறதுக்கான translation, every time he goes to the restaurant, he orders the same thing. Every time he goes to the restaurant, he orders the same thing. ஏன் இங்க எஸ் சேர்த்தோம்? ஏன்னா சப்ஜெக்ட் he. இது எல்லாமே V1 form, அதாவது சிம்பிள் ப்ரெசண்ட்டை யூஸ் பண்ணி தான் நம்ம சென்டென்ஸை மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேயா? ஆக்சுவலி ஒவ்வொரு தடவையும் அப்படின்னு வந்துட்டுனாலே இது சிம்பிள் ப்ரெசன்ட் தான். அதை நீங்க எப்பவுமே பண்றீங்க அப்படிங்கிறதுனால சிம்பிள் ப்ரெசன்ட்ல தான் சொல்லுவோம். ஓகேயா? Every time he goes to the restaurant, he orders the same thing. இதுதான் டிரான்ஸ்லேஷன். புரியுதா? Got it? Understand? அவன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிற ஒவ்வொரு முறையும் அவன் அதையே ஆர்டர் செய்கிறான். தமிழ்ல ரெஸ்டாரண்ட்னு சொல்லிட்டேன், இங்கிலீஷ்ல restaurant. Restaurant. Okay, every time he goes to the restaurant, he orders the same thing. Okay, got it? Shall we move to the next sentence? நான் பீச்சுக்கு போகிற ஒவ்வொரு முறையும் நான் மணற்கோட்டை கட்டுகிறேன். இது எல்லாருமே பண்ணுவோம். பீச்சுக்கு போனா என்ன பண்ணுவோம்? எதையாவது ஒண்ணு அங்க இருக்கக்கூடிய அந்த மணல் யூஸ் பண்ணி பண்ணுவோம் இல்லையா? அத மாதிரி நான் பீச்சுக்கு போகிற ஒவ்வொரு முறையும் நான் மணற்கோட்டை கட்டுகிறேன் அப்படிங்கும்போது இதுல இருந்து இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், நான் மணற்கோட்டை கட்டுகிறேன் அப்படிங்கிறது செகண்ட் சென்டென்ஸ். ஓகேயா? நான் பீச்சுக்கு போகிறேன் அப்படின்னு மாத்திக்கோங்க ஃபார் சென்டென்ஸ் ஃபார்மேஷன். ஒவ்வொரு முறையும் அப்படிங்கிறதுக்கு எவ்ரி டைம் அப்படின்னு சொல்லுவீங்களா? எவ்ரி டைம் அப்படின்னு சொல்லுவீங்களா? நான் அப்படிங்கிறதுக்கு ஐ, போகிறேன் அப்படிங்கிறதுக்கு கோ, ஐ கோ தான் வரும், ஏன்னா ப்ரெசன்ட் டென்ஸ் V1 form அப்படிங்கிறதுனால. பீச்சுக்கு அப்படிங்கிறதுக்கு to beach. Okay, to beach. அப்போ நான், அதாவது கோ டு பீச் அப்படின்னு வரும். ஓகே, நான் பீச்சுக்கு போகிற ஒவ்வொரு முறையும். So every time I go to the beach.
த பீச்னு வரணும். ஓகே, நான் அப்படிங்கிறதுக்கு ஐ, கட்டுகிறேன் அப்படிங்கிறதுக்கு பில்டுன்னு யூஸ் பண்ணுவீங்களா? பில்டு, பில்டு கட்டுறது, V1 form தான். மணற்கோட்டை அப்படிங்கிறதுக்கு சாண்ட் கேசில். எப்படி சொல்லணும்? சாண்ட் கேசில், சாண்ட் கேசில், மணற்கோட்டை. ஓகே, அப்போ இதுல சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் என்ன வரும்? Every time. Okay, next I go to the beach. Every time I go to the beach. Okay, every time I go to the beach, I build sand castle. Every time I go to the beach, I build a sand castle னு போட்டுக்கோங்க. A. Okay, every time I go to the beach, I build a sand castle. நான் பீச்சுக்கு போகிற ஒவ்வொரு முறையும் நான் மணற்கோட்டை கட்டுகிறேன். Every time I go to the beach, I build a sand castle. அப்படின்னா நான் பீச்சுக்கு போகிற ஒவ்வொரு முறையும் நான் மணற்கோட்டை கட்டுகிறேன். புரியுதா? Got it? Shall we move to the next sentence? நான் தமிழ் பேசுகிற ஒவ்வொரு முறையும் நான் பெருமையாக உணர்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இதுல இருந்து இது வரைக்கும் சென்டென்ஸ். நான் பெருமையாக உணர்கிறேன் செகண்ட் இல்லையா? ரெண்டாவது. ஓகே, நான் தமிழ் பேசுகிறேன்னு மாத்துவீங்களா? ஓகே, ஒவ்வொரு முறைக்கும் இங்கிலீஷ்ல என்ன? Every time. Okay, every time இல்லையா? நான் அப்படிங்கிறதுக்கு ஐ, தமிழ் அப்படிங்கிறதுக்கு தமிழ், தமிழ் அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல சொல்றோம். பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்கு I speak. Okay, நான் அப்படிங்கிறதுக்கு ஐ, உணர்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஃபீல், பெருமையாக அப்படிங்கிறதுக்கு ப்ரௌட். ஓகே, அப்ப சென்டென்ஸ் எப்படி வரும்? நீங்களே சொல்லுங்க. Every time. Very good. Next, I speak Tamil. I speak Tamil. I feel proud. எப்படி? Every time I speak Tamil, I feel proud. ஏன்னா தமிழ் நம்முடைய தாய்மொழி இல்லையா? அதனால. So every time I speak Tamil, I feel proud. நான் தமிழ் பேசுகிற ஒவ்வொரு முறையும் நான் பெருமையாக உணர்கிறேன். Every time I speak Tamil, I feel proud. Every time I speak Tamil, I feel proud. நான் தமிழ் பேசுகிற ஒவ்வொரு முறையும் நான் பெருமையாக உணர்கிறேன். Okay, got it? இப்போ நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்கலாமா? இதே மாதிரி சென்டென்ஸை நீங்க மேக் பண்றீங்களா? Okay, this is homework for you all. நான் ஆங்கிலம் பேசுகிற ஒவ்வொரு முறையும் நான் பெருமையாக உணர்கிறேன். நான் ஆங்கிலம் பேசுகிற ஒவ்வொரு முறையும் நான் பெருமையாக உணர்கிறேன். This is a homework for you all. Submit your answers in the comment section. I'm eagerly waiting to receive all your comments and answers. So tell me, how is the lesson today? So let's catch up in the next class. Until then, take care. Bye-bye.